முதலாவது, கிறிஸ்து சிலுவையிலே 100க்கு 100 தேவ நியதியை மாத்திரமே நிறைவேற்றினார். இரண்டாவது எடுத்து வாசிக்கலாம். பிரசங்கி 7வது அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லது. இன்னைக்கு நம்மளாம் நம்மளுடைய பிள்ளைகளை எக்ஸாமுக்கு அனுப்புவோம். எக்ஸாமுக்கு அனுப்பும் போது அந்த பிள்ளைகள் ராத்திரி முழுக்க நல்லா உட்கார்ந்து படிக்கும். ஒரு தாய்மார்களாய் நம்ம அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டியதான கடமைகள், நல்ல காஃபி போட்டு கொடுப்போம். அந்த பிள்ளை தூங்கும் பொழுது, தம்பி தூங்காதம்மா, தங்கச்சி பாப்பா தூங்காதன்னு சொல்லிட்டு பிள்ளையோடு கூட உட்கார்ந்துட்டு இருப்போம். அந்த பிள்ளை எக்ஸாம் ஹாலுக்கு போயிடுச்சு. எக்ஸாம் ஹால்ல இருந்து பேப்பரை வாங்குது. பேப்பர் எல்லாம் எழுதி முடிச்சாச்சு. முடிச்சு அதை ஒரு நூலினாலே கட்டி அதை ஆசிரியர் இடத்துல ஒப்பு கொடுத்தா தான் அந்த பிள்ளைக்கு என்ன கிடைக்கும்? பிரயாசத்திற்கான பலன் கிடைக்கும். அப்படி இல்லை, நான் நல்லா படிச்சுட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் எக்ஸாமுக்கு போக மாட்டேன்னு சொல்லி இருக்க முடியுமா? பலன் இல்லை. இந்த இடத்துல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே பிதா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறைவேற்றி தன்னுடைய ஆவியை அவரிடத்திலேயே கொண்டு போய் ஒப்பு கொடுத்துட்டார். நீங்க கொடுத்தீங்க, அந்த ஆவியை வைத்து உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தேன். நீர் கொடுத்தீர், அந்த ஆவியை வைத்து நீர் சொன்னதை எல்லாவற்றையும் செய்தேன். நீர் கொடுத்தீர், உம்முடைய வார்த்தையை நான் நிறைவேற்றினேன். இப்பொழுது என்னுடைய வேலை முடிந்தது, என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய சப்மிஷன் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அவருடைய சப்மிஷன். இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை துவங்குறோம், ஒரு காரியத்தை ரொம்ப சந்தோஷமாய் துவங்குறோம். ஆனா அது முடிவு துவங்குனதுக்கும் முடிவுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா.